நீ எனக்கு வந்து பேசுகிற தமிழ்ல என்ன இருக்கு, தமிழ்ல இல்லாத என்னடா இருக்கு உலகத்துல சொல்ற. இந்த நாட்டில் முதலாம் பிரதம மந்திரி ஐயா பெருமதிப்பிற்குரிய நரேந்திர மோடி அவர்கள் உலகம் பூரா போறதுல நாங்க பேசுறது அங்க பேசுகிறாரு. உலகத்தின் முதல் மொழி தமிழ், எந்த அறிஞர்களும் எந்த ஆய்வறிஞர்களும் மறுக்க முடியாது. அதுதான் இங்க வந்து இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம். ஆமா, அதைத்தான் நாங்களும் சொல்றோம். அவ்வளவு தொன்மை மிக்க மொழிக்கு, அவ்வளவு ஆகச்சிறந்த மொழிக்கான அங்கீகாரம் என்ன இந்த நாட்டில்? அதான் எங்க கேள்வி. எங்க தாத்தா காகிதம் இல்லை, இந்திய நாட்டின் ஆட்சி மொழியாக எது வரலாம் என்று விவாதம் நடக்கிற போது இந்திய மொழிகளில் மூத்த மொழி, பழமையான மொழி, தொன்மையான மொழி தான் வர வேண்டும் என்ற கருத்தை முன்வைக்கும் போது எழுந்து பேசுகிறார் ஒருவர், பெருமக்களே, இந்திய மொழிகளில் தொன்மையான மொழி அதிகார மொழியாக வர வேண்டும் என்றால் தமிழ் தான் இருக்க வேண்டும். தமிழ்தான் இந்திய மொழிகளின் மூத்த மொழி, தொன்மையான மொழி. எந்த வரலாற்று ஆய்வறிஞனும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளனும் மறுக்க முடியாது. அந்த தமிழ் மொழி என் தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை என்று பேசுகிறார். அப்ப இவர் தாத்தா இஸ்லாமியர்களால நேரு எந்திரிச்சு, என்ன சாஹிபு நீங்க உருத கேட்பீங்கன்னா நீங்க தமிழை கேட்கிறீங்களேன்னு அவர் மறுமொழி சொல்றார். உடனே நம் தாத்தா மறுக்காம சொல்றார், நான் அல்லாஹ் என்று அழைப்பதற்கு முன்பே அம்மா என்று அழைத்தவன், இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழே எங்கள் மொழி என்று முழக்கத்தை முன்வைத்தவர் நம்முடைய தாத்தா கண்ணியமிக்க காயிதே மில்லத்தவர்கள். நாங்கள் வழக்காடு மன்றத்தில் மட்டுமே எங்கள் உரிமையை கேட்கவில்லை. பள்ளி கல்லூரிகளில், ஆட்சி அதிகார நிர்வாகங்களில், தமிழகத்தின் தெருக்களில் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். எங்கள் முன்னோர்கள் முன்வைத்து தமிழன் என்று சொல்லலாம், தலை நிமிர்ந்து நில்லடாங்க. என் அன்பிற்குரியவர்களே, நம்மோடு நாம் பெரிதும் நேசிக்கின்ற விடுதலை பாவலர் அண்ணன் அரிமதி அவர்கள், எதிர்க்க துணிந்தால் தமிழ் மீளும், எதற்கும் துணிந்தால் தமிழ் ஆளுங்கிறார். இதை தமிழ் இளம் தலைமுறையினர் இதய சுவற்றில் எழுதி வைத்துக் கொள்ளணும். சும்மா போட்டு நாங்க வெட்டி வேலை பார்க்கறதா நினைச்சு கூடாது. எல்லாத்தையும் விட்டு பசியில பசி கடந்து பாரு, அப்ப தெரியும். பசி எனுங்கிற கொடிய நெருப்பை வயிற்றுக்குள்ள கொட்டி போராட்டுக. எதுக்கு? உயிர் தமிழ், உயிர் தமிழ் அழிந்து விடக்கூடாது, உயிரை கொடுத்தேனும் காக்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கம். இது ஒரு தொடக்கம்தான். 10 பேர் வந்து படுத்துட்டா தமிழ் மீண்டுருமா போயிருமா அப்படின்னு. தம்பி, வண்டி நிறைய குப்பை, எவனும் வண்டி நிறைய நெருப்படுத்திக் கொண்டு போவதில்லை கொளுத்துவதற்கு. ஒரு தீப்பட்டி, ஒரு தீக்குச்சி தான். இதான் புரட்சி. அவ்வளவு பெரிய காட்டை ஒரு தீக்குச்சி எரிக்கும். அது மாதிரி இது வயிற்றுக்குள் எரிகிற அந்த தீ இருக்குதே, அந்த பசி தீ, அது இந்த நாட்டை ஒரு நாள் பற்றி பரவும்.
பற்றி பரவும். என்னுடைய தமிழாசிரியர் குப்புசாமி கிட்ட நான் கேட்டேன், உருகி சுகம்பரா மார்பை திருகி எரிந்தால் தீட்டால் கண்ணகி என்று மதுரை மாநகர் எரிந்ததுன்னு. அப்ப இப்ப இருக்கிறது வேற மதுரையா ஐயான்னு கேட்டேன். அப்ப எரிஞ்சு சாம்பலாய் வேற மதுரையான. அவர் அப்படி இல்லடா இருக்கா உட்காரு. அவளுடைய வேதனை, அவளுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை நினைத்து மக்கள் வயிறிருந்தார்கள் என்று சொல்வதற்கு இளங்கோவடிகள் அப்படி எழுதியிருக்காரான்னு. அது மாதிரி இவர்கள் பற்ற வைக்கிற நெருப்பு அவ்வளவு எளிதாக அணையிறது இல்லை. என் தம்பி பகவத் கூட கேட்டான், சட்ட போராட்டம் பண்ணுவோம் பண்ணுவோம், உறுதியா பண்ணுவோம். இந்த தேர்தலில் இதை ஒரு முதன்மை பிரச்சனை சிக்கலாக கொண்டு போய் பரப்பு மக்களிடத்தில் சொல்வோம். ஏன் தாய்மொழி அவசியம்? மொழியின் முகம், மொழியின் முகம், மதம் சாதி அடையாளம் அல்ல. அது தமிழ் இளம் தலைமுறைக்கு பயிற்சி வைக்கணும். அன்பிற்குரியவர்களே, அறிவார்ந்த பெருமக்களே, உலகில் முதல் தோன்றியது மொழி இனமா சாதி மதமா என்கிற அந்த புரிதல், அந்த தெளிவு உங்கள் எல்லோருக்கும் வரணும். முதலில் மனிதரின் உழைப்பிலிருந்து தோன்றியது மொழி. அந்த மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் இனம் என்று வரையறுக்கப்பட்டது. அந்த இனக்கூட்டம் ஒரே நிலப்பரப்பில் நிலைத்து வாழக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்குமானால் அது தேசிய இனம் என்று வரையறுக்கப்பட்டது. இதுதான். அப்படி பார்த்தால் முதலில் தோன்றியது தமிழ், முதலில் தோன்றியது தமிழ், முதலில் தோன்றிய இனம் தமிழ் இனம். இன்று வரை இருக்கு. தூரத்தில் இருக்கிறவனை அழைப்பதற்கு ஏய் ஏய் ஆ என்று அழைத்த ஒலிகள் இன்று வரை தமிழில் காண கிடக்கிறது. எல்லா அறிஞர்களும் சொல்றான். ஆதியில் மனிதன் காடுகளிலிருந்து நகர்ந்து இடம்பெற தொடங்குகிற போது அவன் பேசிய மொழியில் இருந்த எழுத்து வடிவம் ஒலி வடிவமும் இன்று வரை தமிழில் இருக்குதுன்றார். நீ என்னை வந்து ஏதோ பாசிஸ்ட் சாவனிஸ்ட் இதெல்லாம் வெட்டி வேலை. அதுல அவ்வளவு பெரிய மொழிக்கு சொந்தக்காரன் நீ 400 ஆண்டுகளை தொடல வச்சுக்க, ஒரு 500 ஆண்டுகளை நீ நிறைவு செய்யல. இந்தி நான் 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த மொழிக்கு இனத்திற்கு சொந்தக்காரன். நீ என் மொழியை நாலாந்தர மொழியா தள்ளிட்டு நீ வந்து உன் மொழியை ஆட்சி மொழி, ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே மதம். சீமான் இந்த மண் நிலத்தை விட்டு கேரளா போறான். அவன் கேட்பான், who are you அப்படின்னு கேட்பான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் எந்த மொழியில் பதில் சொல்ல போறேன்னு தான் பாக்குறான். அங்க போய் I am Hindu, I am Christian, I am முஸ்லீம்லாம் பேச முடியாது ராஜா. I am Thevar, I am Nadar, I am Konar, I am செட்டியார்லாம் பேசிக்க முடியாது ராஜா. இந்த நிலத்திலே உன் தாய் நிலத்தை விட்டு எந்த மாநிலத்திற்கு போனாலும் உன் அடையாளம் நீ தமிழன் என்பதுதான். இந்த நாட்டை விட்டு வேற எந்த நாட்டிற்கு போனாலும் who are you, நீ யார் என்று கேட்டால் ஐ ஆம் கிறிஸ்டின் கிடையாது, ஐ ஆம் இந்து கிடையாது, ஐ ஆம் இஸ்லாம் கிடையாது, ஐ ஆம் கவுண்டரோ செட்டியாரோ வன்னியரோ கிடையாது, நீ தமிழன்.
அப்ப உலகில் எங்கு போனாலும் நீ தமிழன் என்பதான அடையாளம். அதைத்தான் புரட்சி பாவலர் சொல்கிறார், இங்கு பிறப்பினும் தமிழ், எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே என்கிறார். நீ எழுதி நீ ஆழ்ந்து படித்து பார், இந்திய நிலப்பரப்பில் இங்கே எங்கிருந்து இங்கு வந்தாலும் திராவிடர், கேரளா திராவிடர், ஆந்திராவில் திராவிடர், கர்நாடகா வந்து திராவிடர், வட இந்தியா, பீகார், குஜராத், ராஜஸ்தான் எல்லாம் இந்து இந்தியர். ஆனால் நீ இந்த நிலப்பரப்பில் உலகின் எந்த ஓரத்துக்கு எங்கு சென்றாலும் நீ இனம் மாறவில்லை, நிறம் மாறவில்லை, நீ தமிழன் தான். நீ என்ன பாரு, எங்க வேணாலும் கர்நாடகால 1.25 கோடி வாழ்ற, அங்க போய் என்ன இனம் மாறிட்டியா? நீ ஆஸ்திரேலியா, பிரான்ஸ், பிரிட்டன் எல்லா நாட்டிலையும் வாழ்ற, அங்க போய் நீ என்ன இனம் மாறிட்டியா? இங்கிலீஷ் நல்லா பேசிட்டா நீ இங்கிலீஷ்காரன் இனம் சேர்த்துக்கிடுவானா? இனத்துல நீ தமிழன். மொழி மாற, இனம் மாறி, அன்பிற்குரிய சொந்தங்களே, மதம் மாறிக்கொள்ளக்கூடியது, மொழி இனமும் மாறிக்கொள்ள முடியாது. அதை புரிந்து கொள்ளணும் நீங்க. இங்கிருந்து பாகிஸ்தான் பிரிந்து செல்கிறது வரலாறு, அதற்கு காரணம் மதம். பாகிஸ்தான் பங்களாதேஷ் பிரிந்து சென்றது காரணம் மதம் அல்ல, மொழி. ஓர் இறை, ஏக இறைவன் ஒருவனே, நபிகள் மொழி எனும் வழி என்று ஏற்றிச் பிரிந்து சென்ற பாகிஸ்தான் தனிநாடு அடைந்து போனது. அங்கே பாகிஸ்தானியர்களின் உருது மொழி ஆட்சி மொழி என்று அறிவித்த உடனேயே என் தாய்மொழி என்னானது என்று கேட்டான் டாக்கா பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருந்த முஜிபுர் ரஹ்மானும் அவன் நண்பர்களும். கலவரம் வெடித்தது, போராட்டம். அப்போது இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த பெருமாட்டி அம்மையார் இந்திரா காந்தி, மேற்கு வங்கத்தின் முதல்வராக இருந்தவர் சித்தார்த்த சங்கர் ரே, அவரும் காங்கிரஸ் முதல்வர். சித்தார்த்த சங்கர் ரே முன்வைத்த முழக்கம் என்ன? அங்கே செத்து விழுபவன் இந்து, இஸ்லாமியன். சித்தார்த்த சங்கர் ரே இந்து, செத்து விழுவன் இஸ்லாமியன் தான் என்று இருந்தானா? இல்லை, என் இன மக்களை கொள்கிறார்கள் பாகிஸ்தானியர்கள். கிழக்கு பாகிஸ்தானை வாழ்கிற என் வங்க மக்களை, என் வங்க மொழி பேசுகிற என் இன மக்களை கொள்கிறார்கள். இந்தியா ராணுவத்தை அனுப்பி பாதுகாக்கிறதா, இல்லை நான் என் காவல்துறை அனுப்பி பாதுகாக்கட்டுமா என்று கேட்ட உடனே ராணுவத்தை அனுப்பி கிழக்கு பாகிஸ்தானை பிரித்து தனி நாடாக தன் தாய் மொழியிலேயே வங்காள தேசம் என்று நாடு பிறந்தது உலகத்திலே. இதுதான் வரலாற்று உண்மை. சித்தார்த்த சங்கரைக்கு மதத்தை தாண்டி மொழி பற்று இருந்தது, இனப்பற்று இருந்தது. அது சீமானுக்கும் அவன் கூட இருக்கிறவர்களுக்கும் இருந்தால் இது பாசிசம், சாவனிசம், மொழி வெறி, இனவெறி என்றால் எப்படி ஏற்பது? உலகத்தில் எல்லா மொழியும் நேசிக்கிறோம், அந்த மொழி பேசும் மக்களையும் நேசிக்கிறோம். இதை மானுட நேயம் என்கிறீர்கள். அதை போலவே எங்கள் தாய்மொழியும் எங்கள் மொழி பேசும் மக்களையும் நாங்கள் நேசிக்கிறோம். இதை பாசிசம் என்கிறீர்கள், இனவெறி என்கிறீர்கள். இதை எப்படி ஏற்பது?
அறிவார்ந்த பெருமக்களே, கற்றறிந்த சான்றோர்களே, தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் ஆர்வலர், தமிழ் பற்றாளர், அது ஜியு போப்பை சொல்லலாம், கால்டுவெல்லை சொல்லலாம், ஜோசப் பெஸ்கி வீரமாமுனிவரை சொல்லலாம், தமிழ் பற்றாளர், தமிழ் உணர்வாளர் என்று. எங்களை சொல்லக்கூடாது. நாங்கள் பற்றாளர்கள், உணர்வாளர்கள், நாங்கள் தமிழர்கள். ஈழ விடுதலை ஆதரவாளர்கள் அல்ல, ஈழ விடுதலைக்கு போராடுகிற போராளிகள் நாங்கள் என்பதை நீங்கள் புரிந்து. ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கு. இவர் ஈழ விடுதலை, இவர் சீமானா, இவர் பாவேந்தரா, ஜான்சன் நல்ல தமிழ் பற்றாளர்மா, என்னமோ புற்று வந்த மாதிரி அறிமுகப்படுத்துவான். தமிழன்னா என் முகம், முகவரி, அடையாளம் அனைத்தும் எனக்கு தமிழ். போய் பிரான்ஸ்ல போய் பாரு, ஐ ஆம் பிரான்ஸ் கிடையாது, ஐ ஆம் பிரெஞ்சு அப்படிதான் கை கொடுப்பான். போ பிரிட்டிஷ்க்கு, ஐ ஆம் பிரிட்டன் கிடையாது, ஐ ஆம் கிருஷ்ணன் கிடையாது, ஐ ஆம் இங்கிலீஷ் அப்படிதான் கை கொடுப்பான். அப்படிதான் நான் தமிழன் அப்படிதான் கை கொடுக்க முடியும். அதான் என் அடையாளம். அதை விட்டு இப்படி தாய்மொழி அழிஞ்சுனா என்னங்க அப்படின்னு. என் முகம் சிதைந்து இறந்து கிடந்தால் என் பிணத்தை உன்னால் அடையாளம் காட்ட முடியாது. அப்படி உன் மூலம் மொழி சிதைந்து அணிந்தால் உன் இனத்தை அடையாளம் காட்ட முடியாது. இமயவரை பரவி இருந்த நீ காலடிகள் குறுக காரணம் மொழி திரிவு, மொழி சிதைவு, மொழி அழிவு. 1800 ஆண்டுக்கு முன்னாடி ஏதா கன்னடம், 1600ல ஏது தெலுங்கு, 15ஆம் நூற்றாண்டில் மலையாளம் என்கிற மொழி ஏது? கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதரத்தில் பிறந்ததுவே என்று பாடல் இருக்கா இல்லையா? எல்லாம் தொலைஞ்சிருச்சு. கடைசியா அரை கிரவுண்ட் இடம் இருக்கு, அதுலயும் அவன் குடிசையை போட்டு உட்காந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். ஏய் கூடா, இங்க கூடாத, இங்க குடுத்த, இங்க பாரு, இந்தியா உனக்கு கொடுக்குற அடையாள அட்டையை பாரு. ஏ நல்லா கவனிங்க, இது என்ன மொழியில் எழுதியிருக்கு பாருங்க. முதல்ல என் பேரு இந்தியில் எழுதியிருக்கு, ரெண்டாவது இங்கிலீஷ் எழுதியிருக்கு, மூணு என் தாய்மொழியில இது என் அடையாளம் இல்லை. கீழே என் ஆதார் எனது அடையாளம், எனது ஆதார் எனது அடையாளம். போனா போகுது. ஏய் எனதுனே வரக்கூடாது, அது அகிரினையை குறிக்கிறது தான் எனது. என் அடையாளம் என் அப்படின்னு இருக்கணும். என் அடையாளம் இது மயிர், என் அடையாளம் என் தமிழ் தான்டா. இது என்னடா அது இதை தூக்கி வச்சுட்டு இருக்கா? இதெல்லாம் என்னங்க மயிர்னு பேசுற? மயிர் கெட்ட வார்த்தைன்னு சொன்ன. டேய் கெட்ட வார்த்தையில போறா மோட்டையே சித்துறா. இங்க வாடா, எதுக்குடா தென எண்ணெயை தேய்ச்சி சாம்பை போட்டு குளிச்சுக்கிட்டு சுத்தி திர்ற பைத்தியக்காரா? அது உதிர்ந்துட்டா போனீங்கன்னா அதுக்கு எதுக்கு பல லட்சம் போட்டு விற்க மாட்டிட்டு திர்ற? போய் நட்டுக்கிட்டு இருக்க. தலையின் இழிந்த மயிரடைய மாந்தர் நிலைந்த கடைன்னு என்னுடைய வேதம் பாடுறா. மயிர் நீட்டின் உயிர் வாழா கவரிமான் அன்னார் மானம் வரும் என்று என் வேதம் பாடுது. வெறுப்பா இருக்காங்க மயிர் ஒண்ணு வீசுது. அப்படி அந்த மயிர் கோவம் தான் சிரைச்சிட்டு மொட்டையா திருடா. அதுக்கு எண்ணெயை போடுறது, சீவுறது, அப்படி களைய விடுறது இல்ல. அது கொட்டினா போயிட்டு போகுது, மாதிரி நட்டுக்கிட்டு வர்றது.
தொலைச்சு புறம் சும்மா தான் போய் இந்த முச்சந்திலிருந்து கத்திட்டு சாகிற கூட்டம் நினைச்சுக்க நீனு. என்ன கேட்டான சீமான் முதலமைச்சராக தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன். இல்ல இல்ல, இப்படி முச்சந்திலேருந்து கத்திட்டு சாகிறதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன். இந்த போராட்டங்களுக்கெல்லாம் ஒரு நாள் முற்றுப்புள்ளி வைக்கல நாங்க பிரபாகரன் பிள்ளைகளோட எழுதி விட்டுறாங்க. சும்மா வந்தாங்க. இங்க விடு, இன்னொன்னு இன்னொரு தாள் விடு. ஏ பாரு தம்பி, நல்லா கவனிங்க, இது என்னன்னு பாரு. ஏற்கனவே இந்த நிறுவனத்துல போய் நாங்க கடிதம் கொடுத்தோம். பாரு, முதல்ல என்ன எழுதியிருக்கு பாரு, சக்தி மசாலா. இது முதலாளி தமிழர், தமிழ் எங்க வச்சிருக்காரு பாரு, சில்லி பவுடர். அதுக்கப்புறம் இந்தி ஏதோ விளங்காத வெங்காயத்துல ஒண்ணு எழுதியிருக்கு, கீழே மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கன்னடத்துல எழுதியிருக்கு, கன்னடத்துல எழுதியிருக்கு பாத்துக்க. அவர் என்ன பல தடவை நாங்க கொடுத்து அது மதிக்கல. ஏன் என்ன பண்ணி போடுவான் சீமா, என்ன என்ன பண்ணி போடுவான் சீமா? இதை எப்படி நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க? எப்படி இது மிளகாய் தூள்னு முதல்ல எழுதுனா அதெல்லாம் கெட்டு போயிருமா? தமிழன் காசு வேணும், தமிழ் வேணாமா? உலகத்தில் எந்த மொழிக்காரன் தன் தாய்மொழியை இழிவுபடுத்துவான்? எந்த மொழிக்காரன்? நீ பீகார்ல, குஜராத்ல, ராஜஸ்தான்ல சொல்லுங்க, இது மேற்கு வங்கத்துல அல்லது கர்நாடகால, ஆந்திரால, கேரளால இப்படி நீங்க எழுதிட முடியுமா? எழுதிட முடியுமா? அவன் மாநிலத்துக்காரன் முதல்ல இங்கிலீஷ்ல எழுதி, ஹிந்தியில எழுதி, பிறகு மலையாளத்துல, அவன் கன்னடத்துல, தெலுங்குல எழுதுவாரா? எழுதுவாரா? வானூர்தியில் ஏறினா ஹிந்தி, பெங்காலி, அப்புறம் போஜ்புரி எல்லாம் அறிவிப்பான். அந்த பணிப்பெண் சொல்லுவாங்க ஹிந்தி, இங்கிலீஷ், போஜ்புரி அப்படின்னு. தமிழ்ல மட்டும் வராது. எப்படி இருக்கு? ஆனா சிங்கப்பூர்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வா, தமிழ் அறிவிப்பான். மலேசியால இருந்து வா, தமிழ் அறிவிப்பான். துபாய் அரபு நாடுல இருந்து வந்து தமிழ்ல வானூர்தியில் அறிவிப்பான். ஆனா சொல்ல மாட்டான். எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற மொழி இல்லைன்னா உன் அடையாளம் இல்லை. மொழியை பாதுகாத்து வைத்த இனங்கள் கடுகளவு இருந்தாலும் மலையளவு உயர்ந்து வாழ்ந்திருக்கிறது. மொழியை அழிய கொடுத்து விட்ட இனம் மலையளவு இருந்தாலும் கடுகளவு சிரித்து விழுந்திருக்குது. இது வரலாற்று உண்மை, இது வரலாற்று உண்மை. இவர் யாரு போய் கேட்கறது? என்ன பண்ணி போடுவாங்க எனக்கு அப்படின்னு? இந்த தேர்தல் முடியட்டும், நீ நிறுத்தி நிறுவனத்தை நீ நடத்தி பார்ப்போம். மொத்த பேர் வந்தாங்க இதே மாதிரி டேரா போட்டு படுத்து கூடாரம் போட்டு படுத்துக்கிறேன். நீ முதல்ல என் தாய்மொழியில் எழுது, கரும்பா அப்புறம் எந்த மொழியில எழுது. அப்ப ஹிந்திக்காரன் வசதிக்கு ஹிந்தியில எழுதிட்ட, இங்கிலீஷ்காரன் எந்த வெள்ளைக்காரி வந்து உன் சில்லி பவுடர் வாங்கி சமைக்கிறா? அப்ப என்ன இதெல்லாம் லொல்லு தானே. இங்க கீழே பாரு, இது கன்னடத்துல இருக்கு. இதே மாதிரி நீ தமிழ், இதே மாதிரி தமிழ்ல 1.25 கோடி தமிழர்கள் நாங்க அங்க வாழ்றோம், எழுதி வச்சிருக்கியா?
சொல்லுங்க. கோபப்படுறான் சீமா, அது கத்துறான் சீமா. தம்பி, நான் கோபப்படலைன்னா கோடம்பாக்கத்துல இருந்து சினிமா படம் எடுத்து கொடுத்துருப்பேன் தம்பி. இந்த கோபம் தான் வந்திருக்கு. அநீதியை கண்டு சகித்துக் கொள்ள முடியாமல் நீ கோபப்படுவாய், ஆனால் நீனும் என் தோழனேங்கிற செய்வார பண்ண பலகடா பச்சை படுகொலை பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலை என்கிற புரட்சி பாவலர். நாங்க இப்ப என்ன செய்யலாம்? சும்மா இந்த சேட்டையெல்லாம் வச்சுக்க கூடாது. இந்த தேர்தலில் எண்ணற்ற பிரச்சனைகள், முதன்மை பிரச்சனைகளை முன்வைக்கிருக்கிறான். அதில் தமிழ் ஆட்சி மொழி, தமிழ் பண்பாட்டு மொழி, தமிழ் வழிபாட்டு மொழி, தமிழ் வழக்காட்டு மொழி என்ற கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் கொண்டு போவோம். இன்னைக்கு நீ நிறைவேற்றாம கடந்து போகலாம், ஆனால் ஒரு நாள் நிறைவேறாமல் அது கீழே கிடந்து போகாது என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ளணும். என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், நீங்கள் எந்த மொழியும் படியுங்கள் நீங்கள் வாழ்வதற்கு, உங்கள் சொந்த மொழி தமிழ் படியுங்கள் நம் இனம் வாழ்வதற்கு. இதை கோட்பாடா வச்சுக்கணும். உங்கள் வீடுகளுக்கு எத்தனை ஜன்னல்கள் இருக்கிறது அத்தனை சாளரங்களாக உலக மொழிகளை வைத்துக் கொள்ளுங்கள். நுழைவாசலாக இருக்கிற தலைவாசலாக நம் தாய்மொழி தமிழை வைத்துக் கொள்ளுங்கள். அதான் முதன்மையானது. பெத்த தாயை பட்டினி போட்டுவிட்டு நீங்கள் எத்தனை ஆயிரம் அன்னதானம் செய்தாலும் உங்களுக்கு ஒரு நன்மையும் ஒரு பலனும் கிட்டப்போவதில்லை, கிடைக்கப் போவதில்லை. அதை கவனித்துக் கொள்ளணும். மொழி செத்துவிடக்கூடாது என்று செத்தான், மொழி செத்துருச்சு. இனம் செத்துவிடக்கூடாது என்று செத்தான், இனமும் செத்துருச்சு. இப்ப நீங்க என்ன செய்யலாம் இருக்கிறீங்க? ஆயுதம் மிச்சம் வச்சதை, அறப்போராட்டம் மிச்சம் வச்சதை அரசியலால் வென்று முடிக்கணும். அதற்கு தமிழ் இளம் தலைமுறையினர் கிளர்ந்தெழணும். இல்லை என்றால் இதே மாதிரி தாய் நிலத்தில் தமிழ் மொழியை மீட்க முன்னிறுத்தி போராடுகிற போராட்டத்திற்கு மதிப்பில்லை என்றால் இது நம் நாடான் பாரு. விடுதலை என்பது வெறும் சொல்லாக இருக்கிறது, பொருள் இல்லை அதிலே. விடுதலை பெற்ற மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது எதற்காக? அந்த மொழிவழி தேசிய இனங்களின் மொழி, கலை, இலக்கியம், கலாச்சாரம், பண்பாடு, வழிபாடு, தொன்று தொட்ட வேளாண்மை, அவனுக்கான கல்வி, மருத்துவம், பெண்ணிய உரிமை, தொழில் வளர்ச்சி, பொருளாதார மேம்பாடு, இதையெல்லாம் காட்டு வளம், கனிம வளம், நிலவளம், நீர்வளம், மலைவளம், கடல் வளம், மண் வளம், இவற்றை பாதுகாப்பது, இதுக்கெல்லாம் தான் மொழிவழிய மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. அப்புறம் அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு வேலை செய்யணும். போராடுகிற பெருமக்களுக்கு என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்கள், நன்றி. செத்துக் கொண்டிருக்கிற தமிழ் உணர்வை யாராவது செத்து செத்து உணர்வூட்ட வேண்டியிருக்கு. அப்படிதான் தம்பி முத்துக்குமார், அப்படிதான் தம்பி அப்துல் ரவூப், அப்படிதான் தம்பி தங்கை செங்கொடி, அப்படிதான் தம்பி விக்னேஷ், இப்படி ஒவ்வொருத்தராக இறந்து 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 யாராவது ஒருத்தன் உடல்ல தீ வச்சு எரிச்சு இவனுக்கு அணைஞ்சு கிடக்கிற அந்த உணர்வு நெருப்பை மூட்ட வேண்டியது இருக்குது. அப்படி பசி என்னும் பெருநெருப்பை பற்ற வைத்து இங்கே உணர்வற்று இருக்கிற தமிழ் மக்களுக்கு இடையே உணர்வூட்டிக் கொண்டிருக்கிற இந்த புரட்சியாளர்களை நாம் வணங்குவோம், வாழ்த்துவோம். இது ஒரு தொடக்கம்தான்.
தமிழை மீட்க வேண்டியதும் காக்க வேண்டியதும் எப்படி நம் கடமையோ, அப்படி இந்த தமிழ் குடிகளை, தமிழ் பிள்ளைகளை, தமிழ் மக்களை, தமிழ் பெரும் அறிஞர் பெருமக்களை பாதுகாக்க வேண்டியதும் நமது கடமை என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 8 நாட்கள் ஒரு வாரத்தை தாண்டி 8வது நாட்களாக பட்டினி கிடக்கிற இந்த பிள்ளைகள் தங்கள் தாய் நிலத்தில் தங்கள் தாய்மொழியை அதை மீட்க வழக்காடு மொழியாக எங்கள் தாய்மொழியில் வழக்காடு உரிமை கொடுங்கள். இந்திய நிலப்பரப்பில் எங்கும் இல்லை இந்த உரிமையை கேட்கிறீர்களே என்று கேட்டால் பரவாயில்லை. ஆனால் இத்தனை மாநிலங்களில் இருக்கிறது. அப்ப மொழிவழி மாநிலங்கள் இதற்கு பிரிக்கப்பட்டது? அறிவார்ந்த பெருமக்களே, எங்கள் அண்ணன் ஆராஜா சொன்ன உடனே பாசிசம், பிரிவினைவாதம், செப்பரேட்டிசம் பேசிவிட்டார் என்று சொல்கிறீர்கள். இந்தியாவில் இன்று நான் சொல்லுகிறேன், பல மொழிகள் இருந்தால் இந்தியா ஒரே நாடாக இருக்கும். ஒரே மொழி என்று திணித்தால் பல நாடுகள் பிறக்கும். எந்த கொம்பனாலையும் அதை தடுக்க முடியாது. உனக்கு உன் தாய்மொழி, எனக்கு என் தாய்மொழி. அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு ஆட்சியாளர்கள் இயங்க வேண்டும். பிரிவினைவாதிகள் என்று எங்களை சொன்னால் பிரிவினையை தூண்டுபவர் யார்? என் தலைவன் துவக்கெடுத்தான் பிரபாகரன் என்றால் அந்த துவக்கை அவனுக்கு தூக்குகிற நிர்பந்தத்தை, நிலையை உருவாக்கியவன் யார்? என் தலைவன் தூக்கிய துவக்கு பயங்கரவாதம் என்றால் அவனை ஆயுதம் எடுக்க வைத்தது சிங்கள அரச பயங்கரவாதம் என்பதை அறிவார்ந்த தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் பேசுவது பாசிசம், சாவனிசம் என்றால் அந்த சாவனிசத்தை, பாசிசத்தை செய்ய தூண்டுகிறவர்கள் நீங்கள் யார் என்பதை கேட்டு பார்க்க வேண்டும். அதான் முக்கியம் இங்கே.